அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான பிரியாணி ரெசிபி தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நார்மலாக சாப்பிட்ற பிரியாணி காட்டிலும் இந்த மாதிரியான பிரியாணி வந்து டேஸ்ட்டுமே நம்மளுக்கு சூப்பராக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற பிரியாணி பார்த்தீங்கன்னா கப்ஸா பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு சிக்கன் எல்லாமே இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக தான் எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம ஃப்ரை பண்ணி தம் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு மசாலா வந்து அரைச்சிக்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கசகசா, ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு இன்ச்சு பட்டை, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ஒரு அன்னாசி பூ, ஒரு ஜாதி பத்திரி போட்டு அதை ஃபைன் பவுடராக மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்க வேண்டியதான். நான் தேவையான பொருட்கள் எல்லாமே வரிசையாக எடுத்து வச்சுட்டேன். நம்ம எப்போதும் யூஸ் பண்ணுற பிரியாணி பாத்திரத்தை காட்டிலும் இந்த பிரியாணிக்கு நம்ம கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கணும். அப்போ தான் தம் போடுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துட்டு அதில் நூறு எம்எல் நெய்யும் நூற்றி ஐம்பது எம்எல் வந்து எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் ஒன்றரை கிலோ அளவில் தான் இந்த பிரியாணி ரெடி பண்ண போகிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா வாசனைக்காக பிரியாணி இலை, ஏலக்காய், பட்டை, மராத்தி மூக்கு, ஜாதிபத்திரி, ஸ்டார் அனிஸ் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போட்டு அதை பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். இதில் அதிக அளவில் வெங்காயம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறமா அது ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் போட்டு அந்த எண்ணெயிலே வதக்க வேண்டியதான். இந்த எண்ணெயில் வதக்குறதுனால நம்மளுக்கு கடைசி வரையும் அந்த பிரியாணியில் அந்த டேஸ்ட் வந்து அரோமா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதை அந்த பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்க வேண்டியதான். அப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாவோட ஒரு பாதி அளவு எடுத்துக்கிட்டு அது கூடவே நம்ம மிளகாய் தூளும் காரத்துக்கு சேர்த்துக்க வேண்டியதான். இது கூட ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து அதை ஃபைனாக அரைச்சி அதையும் உள்ளே சேர்த்து நல்லா கிளறிட்டு ஒரு நூறு எம்எல் அளவு தயிருமே சேர்த்துருக்கேன். தயிர் போட்டதுக்கப்புறமா நம்ம கேப் விடாமல் டக்குன்னு கிளறிடணும், இல்லைன்னா அது ஒரு மாதிரி திரி திரியாக போயிடும். கிளறிட்டு தே உப்பு செக் பண்ணிட்டு தேவையான அளவு உப்புமே போட்டு அந்த மசாலா நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீஸை அப்படியே ஒன் பை ஒன்னாக உள்ளக்க அடுக்கிக்க வேண்டியதான். இதை நம்ம ரெண்டு சைடும் திருப்பி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு அந்த எண்ணெயிலே நம்ம வேக வச்சுக்க போகிறோம். அப்போ தான் அந்த மசாலாஸ் எல்லாமே அந்த கறியில் இறங்கி சாப்பிட்றதுக்கு சிக்கன் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி போட்டாச்சு. நான் வந்து இந்த அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நான் எடுத்திருந்தேன். ஒரு டம்ளர் அளவு அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கறி எல்லாத்தையும் சேர்த்து தண்ணியும் போ ஊற்றிட்டு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்க வேண்டியதான். இதில் காரம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸ்க்காக பச்சை மிளகாயும் கொஞ்சம் மிளகாத்தூளுமே ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா ஒரு லெமன் வந்து நான் முழுசாக உள்ளே சேர்த்துருக்கேன். இதில் வந்து காஞ்ச எலுமிச்சம்பழம் தான் வந்து சேர்ப்பாங்க. என்கிட்ட அது இப்போதைக்கு கிடைக்கல அப்படிங்கிறனால நான் நம்ம எப்போதும் யூஸ் பண்ணுற எலுமிச்சம்பழமே சேர்த்துருக்கேன். அது எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி எந்த டிஸ்டர்புமே பண்ணாமல் அப்படியே விட்டுற வேண்டியதுதான். ஒரு எண்பது சதவீதம் கறி வெந்ததுக்கு அப்புறமா அந்த கறி பீசஸ் எல்லாத்தையும் நம்ம தனியாக எடுத்துக்க போகிறோம். இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம மீதம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை போட்டுட்டு இதை கோட்டிங் பண்ணி அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை உள்ளே சேர்த்துட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சிட வேண்டியதான். ஏன்னா நம்ம இந்த ரைஸ் வேகிறதுக்கும் அந்த கறி பொரிக்கிறதுக்குமே வந்து நம்மளுக்கு டைமிங் கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த மசாலாஸ் எல்லாத்தையும் தடவியாச்சு. இப்போ இதை வந்து இன்னொரு சைடு வச்சு நம்ம அந்த கிரில் பண்ணுறது மாதிரி நம்ம பொரிச்சுக்க போகிறோம். நம்ம இது வந்து ஓவனில் கூட வைக்கலாம். இன்றைக்கி நான் லைட்டாக ஆயில் ஊற்றி தான் வந்து பொரிச்சுக்க போகிறேன். அப்போ நம்ம மேலே வைக்கும்போது அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ரைஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக தம்மாகி வந்துருச்சு. நான் கொஞ்சமாக சஃப்ரான் எடுத்துக்கிட்டு அது கூடவே பால் சேர்த்து அந்த அரோமாக்காக ஊற்றிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா பண்ணலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ அந்த ரைஸுக்கு மேலேயே நம்ம பொரிச்சு வச்சுருக்க கறி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அடுக்கிட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நெய்யில் நான் முந்திரியும் கிஸ்மிஸும் வறுத்து எடுத்து வச்சுருந்தேன். அதே மேலே கார்னிஷ்காக தூவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி அண்ட் புதினாவுமே நான் மேலே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யை எடுத்து அந்த தம் போடுறதுக்கு மேலே கறிக்கு மேலேயே ஊற்றி இப்போ இதை எந்த டிஸ்டர்புமே பண்ணாமல் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே தம் போட்டுற வேண்டியதான். தம் போட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா உடனே திறக்காம ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே மூடி வச்சுட்டு அந்த ஹீட்லேயே எந்த டிஸ்டர்புமே பண்ணாமல் விட்டுட்டு அதுக்கப்புறமா திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு கப்சா பிரியாணி வந்து ரெடியாக இருக்கும். ரைஸ் எல்லாமே உதிரி உதிரியாக பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதை நம்ம ஒரு ஒரு பிளேட்டில் போடாமல் இந்த மாதிரி பெரிய பிளேட்டை எடுத்துட்டு அதில் அந்த ரைஸ் எல்லாத்தையும் போட்டு அந்த சிக்கனையும் வச்சு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே உட்காந்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.